தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கோடாங்கிபட்டி அருகே வளையப்பட்டி கிராம மக்கள் சார்பில் கையில் கடலை செடியோடு பதினெட்டாம் தேதி மதியம் ஒரு மணியளவில் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு வழங்கினர். தேனி மாவட்டம் போடி வட்டம் கோடாங்கிபட்டி அருகே உள்ள வளையப்பட்டி கிராமத்தில் உள்ள விவசாயிகள் கையில் கடலை செடியோடு தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் மகாலட்சுமியிடம் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் தங்கள் கிராமத்தில் ஐந்தாறு குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த குவாரிகளால் தாங்கள் குடியிருக்கும் பகுதிகளுக்கும் விவசாய நிலத்திற்கும் பெரும் பாதிப்பு ஏற்படுவதாகவும் இதனால் விளைநிலங்கள் மட்டுமின்றி குடியிருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய விசாரணை மேற்கொண்டு கல்குவாரி உரிமைகளை ரத்து செய்ய வலியுறுத்தி இவர்கள் வழங்கிய மனுவில் இருந்தது. மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் மாபெரும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். இவர்களது மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட வருவாய் அலுவலர் இவர்கள் மனு மீது உரிய விசாரணை விரைந்து மேற்கொள்ளப்படும் என அறிவித்துள்ளார்.
கிராமத்தில் மொத்தம் ஒரு அஞ்சாறு கல்குவாரி. இதில் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எங்கள் விவசாயங்களை பாதிக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கல் ஐயாயிரம் விதக்கல்லை உடச்சி வச்சுருக்கோம். அடுத்த மாதம் இருபதாம் தேதி நாங்கள் போட அடுத்த மாதத்தில் கல்லை போட போகிறோம். இவங்க வந்து எப்படின்னா எங்களுடைய நிலங்களை பூரா தரிசு நிலம்னு எங்கள் விஓ வந்து அவங்ககிட்ட ஆட்சியாளர் மற்ற சப் தாசில்தார் ஆர்டிஓ அவங்ககிட்டலாம் இது விளைநிலம் இல்லைன்னு காமிக்கிறாரு விஓ. இந்த விஓ வந்தது வந்ததுக்கு பின்னாடி எங்கள் ஊரில் மட்டும் கிட்டத்தட்ட நாலு குவாரிக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த விஓ. இவர் இவர் வந்து நீர்நிலையை இல்லைன்னு சொல் இல்லைன்னு காரணம் காமிக்கிறாரு, விவசாய பூமி இல்லைன்னு கைய க கணக்கு காமிக்கிறாரு. அடுத்த மாதமே நாங்கள் ஒரு ஐயாயிரம் மூடை போடுறோம். இப்போ அங்கனக்குள்ளே ஒட்டின நிலத்தில் இன்னும் பெரிய கடை இம்புட்டு விவசாயம் நடந்துக்கிருக்கு. பக்கத்தில் விவசாய பூமியில் யாருமே அவங்கள வந்து கருதலை, யாரும் கேட்கல, குடியிருப்பு இருக்குது அவங்களும் என்னான்னு கேட்கல. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விஓனால் எங்களை எங்கள் வளையவெட்டி கிராமமே மொத்தத்துக்கு கல்குவாரிக்கே எழுதி வச்சுட்டு போகிறது மாதிரி அவர் ஒவ்வொரு சில வேலைகளையும் பண்ணுறாப்புல. எனி டைம் அங்கே தான் இருக்கார். அவங்கள வந்து என்னென்ன ரெக்கார்டை சரி பண்ணி கொடுக்கணுமோ அவர் பண்ணி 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 அதாவது அவங்க வந்து என்ன அடுத்த இடங்கள் என்னன்னா அங்கே என்ன பொசிஷரோ அதுக்கு தான் நாங்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணுவோம்ன்றாங்க. நாங்கள் நேராக கலெக்டர் அடுத்த மாதம் பருவமழை பெய்கிறப்ப அடுத்த மாதம் நேராக கலெக்டரை கொண்டு போய் நடந்தே கூட்டு போய் எங்கள் பகுதியில் இந்த இடத்துல தான் கேட்குறாங்கன்றதை நாங்கள் ஊச்சிதமாக காமிக்க போகிறோம். கலெக்டர் பார்த்து அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போராட்டம் இதுகெல்லாம் அறிவிக்கலாம்னு பார்த்தோம். கலெக்டரை பார்த்துட்டு கலெக்டர் என்ன சொல்கிறாரோ அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வேலையை போராட்டம் இதுகெல்லாம் கையில் எடுப்போம். இவங்க வந்து எங்கள் வந்து எங்கள் வாழ்வாதார பிரச்சனையில் மிகப்பெரிய அளவில் கை வைக்கிறாங்க. இவங்க வந்து மிக தூசி விவசாய நிலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலம், அந்த ஏ அந்த நிலம் பூராமே மிகப்பெரிய அளவில் இருக்க கல்குவாரி மூலியமாக நாங்கள் தூசியால் ரொம்ப சீரணிக்க முடியாமல் இருக்கோம். ஒரு பருத்தி போட்டு ஒரு பருத்தி ஒரு வெள்ளை விலையிரண்டு பருத்தி எடுக்க முடியல. மொச்சக்காய், சோளம், கம்பு, கடலை இந்த மாதிரி தானிய வகை பயிர்கள்லாம் தூசினாலேயே மருந்தடித்து நாங்கள் எந்த வகையிலுமே எடுக்க முடியாமல் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வர இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வருது குழிக்கு. இதனால் இவங்களை யாருமே கேட்போர் இல்லாதனால இவங்க எங்கள் ஏரியாக்குள்ளே மிகப்பெரிய அளவில் பூ பூந்து கல்குவாரியாக உருவாக்கிட்டே இருக்காங்க. இவங்களை இப்படியே விட்டமாக்க எங்களுடைய வாழ்வாதாரமே அங்கே நாங்கள் வாழ முடியாத அளவுக்கு அவங்ககிட்டே ஒப்படைச்சிட்டு நாங்கள் வெளியே வந்துடுற அளவுக்கு எங்களை வந்து ஆக்கிட்டே போய்க்கே இருக்காங்க. இவங்களுடைய பொசிஷன் என்னென்னா, கனிம வளத்துறை சொல்கிறாங்க, நாங்கள் அவங்கள பார்த்துட்டு இவங்கள பா நீங்கள் என்ன ஆள், நீங்கள் என்ன செஞ்சு விடுவீங்கன்ற அளவுக்கு எங்களை மிரட்டுறாங்க. எங்கள் நில எங்கள் நிலத்து வழியாக தான் போகிறாங்க, எங்கள் நிலத்து வழியாக தான் வராங்க. ஆனால் அவங்களால பாதிக்கப்படுறது ரொம்ப தூசி மண் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஒரு எங்கள் பொருள்களவே அவங்களுக்காக வழி விட்டு மணிக்கணக்கில் எல்லாம் நின்று போகிற அளவுக்கு அவங்க வண்டி வாகனம் எல்லாமே இருக்குது. மிகப்பெரிய அளவில் இவங்களை வந்து ஆட்சியாளர் முன்னாடி கொண்டு வந்துட்டு என்னென்னாரு தப்பு செய்கிறாங்கன்றது அவங்க வந்து பரி பரிசீலனை பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த கல்குவாரி இனிமேல் வரக்கூடாதுன்ற முடிவில் வந்திருக்கான். இவங்க இதை பண்ணணும், அந்த இடத்துல பண்ணணும்னு நினச்சா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ஆடு, நாங்கள் மக்கள் ஒரு ஆயிரம் பேர் இந்த இடத்துல வந்து போராடுறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம்.
இப்போ இன்னைக்கு நீங்கள் மனு கொடுக்க வந்தீங்கல்ல, இப்போ அங்கே என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ஆமாம், இப்போ அவங்க அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி விளையிற பூமியில் யார் உங்களுக்கு அந்த மாதிரி பெர்மிஷன் கொடுத்தது, கொடுக்கக்கூடாது, இதுக்கு உண்டான வழியை அப்படியே கொடுத்திருந்தாலும் ரத்து ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி எங்களை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இனி இதுக்கு மேலே என்ன நடக்குன்றது இனிமேல் பார்த்துட்டு நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம்.